காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே இன்றைக்கு மகா பெரியவர் வாயிலாக நாம் வேதங்கள் குறித்து சிந்திக்க இருக்கிறோம். வேதங்கள் என்று சொன்ன மாத்திரத்தில் அநேகருக்கு எழுத்து வடிவிலான புத்தகங்கள் நினைவுக்கு வரும். இல்லை என்று சொன்னால் ஓலை சுவடிகள் நினைவுக்கு வரும். உண்மையில் வேதம் என்பது என்ன? வேதம் வேதம் என்று நம்முடைய மதம் மட்டுமல்ல, பிற மதங்களும் கூட சொல்லுகின்றதே. கிறிஸ்துவ மதத்தினுடைய வேதமாக பைபிள் கருதப்படுகிறது. இஸ்லாமிய மதத்தின் வேதமாக திருக்குர்ஆன் கருதப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு மதமும் தனக்கென ஒரு வேதத்தை கையில் வைத்திருக்கிறது. அதே போல நம்முடைய மதத்திலேயும் வேதங்கள். நம்முடைய மதத்துல ஒரு வேதம் இல்லை, வேதங்கள். அந்த வேதங்கள் நான்காக இருப்பதனால பன்மையிலே அதை குறிப்பிடுகிறோம். ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் என்று நான்கு கூறுகளாக்கி வேதங்கள் என்கின்ற ஒரு பதத்திலே நாம் அழைக்கிறோம். இந்த வேதங்கள் எதற்கு? இதை யார் செய்தார்கள்? இதனால் இந்த மனித சமூகத்திற்கு மற்றும் உள்ள உயிர்களுக்கு இந்த உலகத்திற்கு என்ன பயன்? இது மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும் என்கின்ற விஷயங்களை சொல்லுகிறதா? சட்ட புத்தகம் போல் இது ஏதாவது கட்டுப்பாடு விதிக்கிறதா? அல்லது இப்படியெல்லாம் செய்தால் உனக்கு நல்லது, இப்படியெல்லாம் செய்தால் கெட்டது என்று நல்லது கெட்டதை பிரித்து பார்த்து எச்சரிக்கை செய்கிறதா? இப்படி இதை தொட்டு நாம் நிறைய கேள்விகள் எழுப்பலாம். கேள்விகள் எழுப்பினால்தான் நமக்கு அதற்கு ஏற்ப பதில் கிடைக்கும். இந்த வேதங்களை பற்றி நம்முடைய பெரியவர் அவர்கள் எல்லோருக்கும் புரிகிற விதத்திலே அவ்வளவு தெளிவாக தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். இந்த வேதம் அநாதி காலத்திற்கு முன்பே தோன்றிவிட்டது. இன்னும் சொல்ல போனால் இந்த உலகம் தோன்றவில்லை. அதாவது இப்ப இருக்கிற நாம வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பூமி பந்து இல்லவே இல்லை. நாம் யாருமே இல்லை. அதாவது ஒரு உயிர் கூட இல்லை.
தாவரங்கள் இல்லை, மிருகங்கள் இல்லை, நீந்துவன பரப்பன என்று ஒரு உயிர் கூட இந்த உலகம் தோன்றவில்லை, உலகத்திலே ஒரு உயிர் கூட இல்லை. அப்படி ஒரு நிலையிலே சுயம்புவாக தோன்றின இறைவன், அந்த பரம்பொருள், அந்த பரம்பொருளை ஆதிசிவன் என்று சைவர்கள் கொள்ளலாம், அவனே மகாவிஷ்ணு என்று வைணவர்கள் கொள்ளலாம், பா அது பராசக்தி என்று சாக்தர்கள் எண்ணலாம். இது அவரவர்களுடைய சௌகரியம். மொத்தத்தில் ஆதி மூலம், அந்த ஆதி மூலம் முதலில் தான் உருவான நிலையில் படைத்தது வேதத்தை. அதற்கு பிறகு அந்த வேதத்தை ஒப்படைப்பதற்காக அது பிரம்மனை படைத்து, பிரம்மன் வசம் வேதத்தை ஒப்படைத்து, அதற்கு பிறகு பூமியை படைத்து உயிர்களை படைத்து இன்றைக்கு நாம் பார்க்கின்ற ஒட்டுமொத்த இந்த பிரபஞ்சமும் அதற்கு பிறகுதான் தோன்றியது என்று ஒரு புராண கதை நம்முடைய ஆதி எப்படிப்பட்டது என்பதற்கு சாட்சியாக இருக்கிறது. இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, முதலில் பிறந்தது எழுத்து, அதற்கு பிறகுதான் உயிர். அதை படிக்கக்கூடிய மனிதன் பிறகுதான் பிறக்கிறான். அப்படின்னா இந்த வேதம் எத்தனை மூத்தது, எத்தனை பெரியது, எத்தனை அனாதி காலம். அதாவது இந்த பூமியும் மனிதர்களும் தோன்றுவதற்கு முன்பே தோன்றிவிட்ட ஒரு மிக பெரியது. இந்த பூமியில் தோன்றுகின்ற நாமெல்லாம் கூட ஒரு குறிப்பிட்ட கால வரையறைக்குள் வாழ்ந்து முடித்துவிட்டு சென்றே தீர வேண்டும். பிறந்தவர் ஒரு நாள் இறந்தே தீர வேண்டும். அந்த வகையில நாம் வந்து இந்த பூமியில் நிரந்தரமானவர்கள் இல்லை. ஆனால் வேதம் நிரந்தரமாக இருந்து கொண்டு நம்மை போல் இனி பிற்காலத்தில் வரப்போகின்றவர்களுக்கெல்லாமும் ஒரு வழிகாட்டும் ஜோதியாக அது பல விதங்களிலே அவனை செம்மைப்படுத்துகின்ற ஒன்றாக விளங்கி கொண்டிருக்கிறது. அந்த வேதத்தினுடைய சக்தி, அதனுடைய தன்மை, அதை பற்றி பெரியவர் அவர்கள் ரொம்ப நுட்பமாக சொல்லுகிறார். அதற்கு முன்னாலே நம்முடைய மதம் ஹிந்து மதம், இன்றைக்கு நாம் நம்முடைய மதத்தை அப்படி பேரால தான் அழைக்கிறோம். சிந்து நதி ஓடிக்கொண்டிருக்கிறது நம் நாட்டிலே. அந்த கரையோரம் தோன்றின ஒரு நாகரீகம்தான் திரிந்து சிந்து அப்படிங்கிறது வந்து ஹிந்துவாகியது அப்படின்னு ஒரு கருத்து உண்டு. அந்த கருத்தையும் சொல்லுகிற பெரியவர் உண்மையில் நம்முடைய சமயத்தை, அதாவது நம்முடைய நாட்டு மதத்தை நாம் வந்து இந்து மதம் என்று சொல்லுவதை விட வேத மதம் என்று சொல்லுவதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த வேதங்களுக்கான விளக்கத்தை இப்படி தொடங்குகிறார். அடுத்தது சகல சிருஷ்டிக்கும் அதுவே மூலம் அப்படிங்கிறார். இதைத்தான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். கல்லும் மண்ணும் பிற உயிர்களும் தாவரங்களும் ஏனையவைகளும் தோன்றும் முன்பே இறைவன் முதலில் வேதத்தை படைத்து விட்டான். படிக்க வேண்டிய விஷயத்தை படைத்துவிட்டு பிறகே படிக்க வேண்டியவர்களை அவன் படைத்தான் அப்படின்னு புராணம் சொல்லுவதை சொன்னேன். அதைத்தான் எங்க பெரியவர் சொல்றார், சகல சிருஷ்டிக்கும் அதுவே மூலம். ஒரு புஸ்தகம் என்பது என்ன? சப்தங்களுடைய தொகுப்பு தானே. சப்த வடிவம் தானே எழுத்தாக எழுதப்பட்டு புத்தகத்தில் இருக்கிறது. அதை நாம் படிக்கும்போது இரண்டு விதமாக படிக்கிறோம். மனசுக்குள்ள படிக்கும் பொழுது மனசுக்குள்ள சப்தம் உண்டாகிறது, அது நமக்கு மட்டுமே கேட்கின்ற சப்தம். வாய் வழியாக உரத்து பிறருக்கும் கேட்கின்ற வகையிலே நாம் பேசும் பொழுது அது பலத்த சப்தம். ஆக உள் சப்தம் வெளி சப்தம் என்கின்ற இரண்டாக இருப்பதுதான் ஒரு புத்தகம். இந்த வேதமும் அப்படிப்பட்டதுதான். அதன் சப்தம், அந்த சப்தம் இருக்கு இல்லையா, நமக்குள்ள உள் சப்தமாக இருந்தாலும் சரி, வேதம் சொல்லும் பொழுது அதை கேட்கின்றவர்கள் வெளியில அது கேட்கின்றவர்களுக்கும் சரி, அது வந்து ஒரு சலனத்தை உண்டாக்குகிறது. ஆமா, நிச்சயமா ஒரு சலனத்தை உண்டாக்கத்தானே செய்யும். அமைதியாக ஒரு இடத்துல இருக்கும் பொழுது நாம் வந்து ஒரு ஏதோ ஒரு பொருள் கீழே விழுந்து ஒரு சப்தம் எழும்பொழுது நம்முடைய கவனம் சிதறுகிறது அல்லவா? சப்தத்திற்கு கவனத்தை திருப்புகிற, தன்னை தன்வசப்படுத்திக் கொள்ளுகிற ஆற்றல் உண்டே. அதுலேயும் விதவிதமான சப்தங்கள். இசையும் ஒரு சப்தம்தான், மயங்கி போகிறோம். யாராவது பேசும் பொழுது அதன் அந்த பேச்சினுடைய கருத்திலே நாம் வந்து நம்மை தொலைத்து விடுகிறோம். இப்படி சப்தம், அந்த சப்தம் சார்ந்த மொழி, அந்த மொழி சார்ந்த எழுத்து, அந்த எழுத்து சார்ந்த இலக்கியம், இவைகள் நம்மை வசப்படுத்தக்கூடிய ஒன்றாக, நமக்குள்ளே சலனம் மூட்டக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதைத்தான் பெரியவர் சொல்றார். நம் நாடிகளிலும், அதாவது நம்ம உடம்புக்குள்ளேயும் சுற்றுச்சூழலிலும் ஏற்படுத்தும் சலனம், அது அந்த சப்தத்தை. இப்போ ஒருத்தர் வேதம் ஓத தொடங்கும் பொழுது அந்த சப்தம் அப்படியே காற்றில் பரவி நம்முடைய நாடி நரம்பு மற்றும் சுற்றுச்சூழல், அந்த சுற்றுச்சூழலில் ஈ, எறும்பு, கொசு எது இருந்தாலும் சரி, ஒரு புல்லிலே இருந்து எந்த தாவரம் இருந்தாலும் சரி, அதற்குள்ளெல்லாம் அது சலனத்தை உண்டாக்குகிறது, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறார். இதனால் பிராணி தாவர வர்க்கம் பயனடைகிறது. அப்படின்னா அந்த தாக்கம் எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னா அது ரொம்ப நல்ல தாக்கம், ரொம்ப அற்புதமான தாக்கம். இப்போ ஒருத்தரை பார்த்து உனக்கு லாட்டரி சீட்டில் ஒரு லட்சம் ரூபாய் பரிசு விழுந்திருக்கு அப்படின்னு சொன்ன மாத்திரத்தில் அவருடைய முகத்தில் ஒரு பெரிய பரவசம், குப்பென்று ஒரு மகிழ்ச்சி. நம்ம சொன்ன அந்த சொற்கள் அவருக்குள்ளே அப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதே இடத்துல சற்று மாற்றி அவருடைய நெருங்கிய உறவினர் ஒருவர் இறந்து விட்டார் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்படியே நேர் எதிராக துக்கம் தொண்டையை அடைத்து கண்களிலே கண்ணீர் பீரிடுகிறது. ஆக நாம் எழுப்புகிற சப்தம் எந்த பொருள் உடையது அப்படிங்கிறத பொறுத்து அது அதனுடைய விளைவை ஏற்படுத்துவதை பார்க்கிறோம். அந்த விளைவு ஒன்று சந்தோஷமானதாக இருக்கணும், இல்லை துக்கமானதாக இருக்கணும், ஒரு பரவசம் ஊட்டக்கூடியதாக. மொத்த நவரச ஒன்பது வகையான உணர்வுகள் இருக்கிறது. அந்த ஒன்பது வகையான உணர்வுகளில் ஒன்றை நிச்சயமாக ஒரு பேச்சு அல்லது ஒரு சப்தம் அல்லது ஒரு கருத்து உருவாக்கும். ஆனால் இந்த வேதத்தினுடைய சப்தம் இருக்கே, அது எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றால் நன்மை மட்டுமே. இந்த வேதத்தை காது கொடுத்து கேட்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அது எந்த உயிராக இருந்தாலும் சரி, ஈ எறும்புக்கு கூட அது பொருந்தும் அப்படிங்கிறார். இதனால் பிராணி தாவர வர்க்கம் பயனடைகிறது. இப்படி ஒரு விசேஷம் வேதத்திடம் இருக்கிறது. இது மனிதனுக்கானது மட்டுமல்ல, உலக உயிர்கள் அனைத்திற்கும் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேதத்தை உயிர்கள் அனைத்துக்குமான ஒன்றாக நமக்கு வந்து மகா பெரியவர் அவர்கள் அறிமுகப்படுத்துகிறார். அடுத்து இந்த வேத கருத்து, இந்த வேதத்துக்குள்ள ஒரு கருத்து இருக்கணும் இல்லையா? ஒண்ணுமில்லாத ஒன்றை எழுத முடியுமா? ஒரு கருத்தோடு ஏதோ ஒன்றை நம்ம சொல்ல வர்றதை எழுதுவது தானே எழுத்து. அந்த வேதத்துக்குள்ள இருக்கக்கூடிய கருத்தை கேட்டு வெளிநாட்டவர்கள் கூட வியந்திருக்கிறார்கள், மலைத்திருக்கிறார்கள். இந்த வேதம் குறித்து ஆராய்ச்சி எல்லாம் செய்திருக்கிறார்கள் அப்படின்னும் சொல்லுகிறார். அவர் ஆராய்ச்சி என்று சொல்லுகிற பொழுது எனக்கு ஒரு சம்பவம் நினைவுக்கு வருகிறது. சமீபத்தில் நான் வந்து கேள்விப்பட்ட ஒரு சம்பவம். அதாவது நாம் சொல்லுகிற மந்திரங்கள், வேத மந்திரங்கள், இவைகள் எப்படிப்பட்டவை, இவைகள் எப்படிப்பட்ட தாக்கத்தை உண்டாக்குகின்றன, இவைகளுக்கு பின்னாலே நிச்சயமாக ஒரு சக்தி இருக்கிறது. அந்த தாக்கத்தை மனிதன் உணர்வு ரீதியாக அடைகிறான். அதே நேரத்தில் சுற்றுச்சூழலிலே இருக்கக்கூடிய ஏனைய உயிர்கள், ஜட பொருட்கள் மற்றும் அசைகின்ற அசையாதவைகள் எப்படிப்பட்ட தாக்கத்தை கொள்ளுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆராய்ச்சியிலே ஜப்பானிய விஞ்ஞானி ஒருவர் இறங்குகிறார். அப்படி இறங்கினவர் அந்த ஆராய்ச்சியை எப்படி செய்தார், அவர் எதையெல்லாம் கண்டறிந்தார், அதன் மூலம் நமக்கு தெரிய வந்தது எது அப்படின்னு ஒரு பெரிய விஷயம் இருக்கிறது. அது என்ன? நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.